கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் தந்த கிருபையான இந்த அருமையான நாளுக்காய் அவருக்கு நன்றி. ஆகவே தொடர்ந்தும் நான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து எது நமக்கு தெளிந்து புத்தி வேணும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் ஸோ அநேக காரியம் பார்த்தோம். கடைசியாக நாங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா நாலாவது காரியம் அது என்னவென்றால், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று என்று உணர்ந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருக்க நமக்கு தெளிந்து புத்தி வேணும்னு சொல்லி கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ இது வந்து மெயின் தலையங்கம் உங்களுக்கு தெரியும் வந்து உன் கையில் இருக்கிறது என்ன, அதுதான் நான் அது குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ அதில் அநேக காரியங்கள் அதை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஒரு நான் மேலோட்டமாக நான் சொல்லிட்டு போகிறேன் என்றால் தொடர்ந்து நாங்கள் ஆன காரியங்களை பார்க்கிறபடியினால் அந்த மெயின் காரியத்தை நாங்கள் மறந்து விடுவோம். பாருங்கள், அதில் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து மோசேயை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், உன் கையில் என்ன இருக்குன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு தெரியும் அது மோசேயின் பதில் எப்படின்னு சொன்னால், கையில் நான் கோல் வைத்திருக்கிறேன்னு சொன்னேன், கை கோல் இருக்குன்னு சொல்லி. அப்போ அது என்ன அர்த்தம் என்ற பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண கோல், க மோசேயின் கையில் வந்து ஒரு சாதாரணமான கோல் இருந்தது. அந்த கோல் வந்து கர்த்தரின் கோலாக மாற வேண்டும், அதாவது தேவனுடைய கோலாக மாற வேண்டும். அதுதான் ஆண்டவர் வந்து அந்த கோலை குறித்து தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் மூலமாக கர்த்தர் பல காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டு தருகிறார், கற்று பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்கள், அதனால தான் பார்த்தீங்கன்னா மோசே கையிருந்த கோலை கர்த்தர் வந்து அது தேவனுடைய கோலாக மாறுவதற்கு தான் இந்த வழியாக நம்மை க நடத்தி கொண்டு போகிறார். பாருங்க, இப்போ கையில் இருக்கிற அந்த கோல் வந்து ஒரு சாதாரண கோல் தான். ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்முடைய கைபலனும் இருக்கிறது. அப்போ தான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த கைபலன் வந்து அதை எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது அநேக காரியத்தை பார்த்தோம். ஸோ அதில் மூன்று காரியங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் கைபலன் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி மூன்று காரியம் பார்த்தோம். பாருங்க, அப்போ சாதாரண கோலை தேவன் தன்னுடைய கோலாக மாற்ற அவர் நம்மை உருவாக்கும் முறையே நாங்கள் பார்த்து கொண்டு நாம் வந்து வருகிறோம். பாருங்க, அப்போ முதல் ஆண்டு ஆண்டு சொல்றார் வந்து உன் கையில் இருக்கிற கோலை தரையிலே போடுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அதன் மூலமாக ஒரு செய்தியை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அது என்னன்னு சொன்னண்டா பார்த்தீங்கன்னா, ஏன் ஆண்டவர் த கோலை தரையில போட சொன்னாருன்னு சொன்னால் பாருங்க, அதில் வந்து தரையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மண் இருக்குது. அப்போ அதால் பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு அந்த மண்ணெண்டா அது என்ன, அது என்ன அடையாளம், அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நாம் ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுத்தார் அந்த மண். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மனுஷருடைய கால்நடைகள் இருக்கும். அதாவது அந்த கோல் வந்து மனுஷருடைய கால்களால் மிதிக்கப்பட வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா தரையில் அது இருக்குது. அதனால தான் ஆண்டவர் வந்து அந்த கையில் இருக்கிறவனுடைய கோலை வந்து தரையில் போடு என்று கர்த்தர் சொன்னார். அப்போ அதன் மூலமாக நாம் பார்த்தோம், தரையில் மனுஷருடைய கால்களால் மிதிக்கப்படுவது அது என்ன அர்த்தம், அதன் என்ன காரியம் என்று சொல்லி நாம் அதை க கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதே காரியங்களை.
பாருங்க, அப்போ அதனால் ஆண்டவர் வந்து அந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். மற்ற தேவன் உருவாக்கும் மூன்று காரியங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தர் எப்படி நம்மை உருவாக்குறாருன்னு சொல்லி நாங்கள் அதையும் பார்த்தோம். பாருங்க, முதலாவது வந்து மனுஷரென்று தள்ளப்படுவது. அப்போ அதே அதான் முதல் காரியத்தை அவர் உருவாக்குறார். அப்போ அது என்னன்னு சொன்னால், நம்மை மனுஷன் வந்து நம்மை தனிமைப்படுத்தி வனாந்திரத்துக்கும் வழியாக நம்மை கடந்து நடத்தி கொண்டு போகிறது. ஸோ அதால் எவ்வளவு காரியங்கள் நாம் அதை கற்றுக்கொண்டோம் என்று உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் நீங்கள் அந்த கடந்து வரும் வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்லேருந்து பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா அதில் அடியாக நீங்கள் விளங்கி கொள்ளலாம் அதில். ஸோ அதனால் இப்போ மனுஷனென்று தள்ளப்படுவதை குறித்து பார்த்தோம். ரெண்டாவது வந்து மிருகங்களோடு சஞ்சரிப்பதை குறித்து பார்த்தோம். அது என்ன அர்த்தம்னு சொல்லி அதை நாங்கள் பார்த்து நாங்கள் ஆண்டவர் எப்படி நம்மை உருவாக்குறார் என்று சொல்லி. மூன்றாவது பார்த்தோம் என்றால் மாடுகளைப் போல் புல்லை மேய்வதுன்னு சொல்லி பார்த்தோம். அதன் அர்த்தம் என்னன்னு சொல்லி அதை நாங்கள் விபரமாக நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த காரியம் பாருங்கள். அது மாத்திரமல்ல, அந்த கோல் தரையில் போடப்பட்ட அந்த கோல் பார்த்தீங்கன்னா திடீரென்று அது சர்ப்பமாக மாறினது. அது மோசேக்கு கூட தெரியல, அது ஆண்டவர் சொல்லவும் இல்லை, நான் சர்ப்பமாக மாற்ற போகிற மோசே நீ கொஞ்சம் தள்ளிருன்னு சொல்லல ஆண்டவர். அது போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அது சர்ப்பமாக மாறிவிட்டது. அப்போ ஏன் ஆண்டவர் அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார்னு சொல்லி அதை தான் நாங்கள் கடந்த முறையெல்லாம் தியானித்து கொண்டு வந்தோம். அநேக காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அதை முதலாவது காரியம் ஏன் ஆண்டவர் வந்து அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார் என்றால், முதலாவது பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியை நமக்கு உண்டாவதற்கு அந்த காரியத்தை நம்ம கற்றுக் கொடுப்பதற்காக கர்த்தர் அதை அனுமதித்தார். அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினார் என்று பார்த்தோம். ரெண்டாவது வந்து தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை தரித்து கொள்ள நமக்கு திராணி உண்டாக வேண்டும். ஸோ அதற்காகத்தான் கர்த்தர் வந்து அந்த கோலை சர்ப்பமாக மாற்றினான்னு சொல்லித்தான். ஸோ பல காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். பிசாசும் தந்திரத்தை குறித்து நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ மற்ற தேவனுடைய சர்வாத வர்க்கம் பார்த்தீங்கன்னா ஆறு காரியங்கள். அது முதல் அஞ்சு காரியத்தை நாம் தரித்து கொண்டால்தான் நாம் ஆறாவதுக்கு சொல்லப்பட்ட அந்த ஆவியின் பட்டயத்தை எடுக்கத்தக்க நமக்கு திராணியும் நமக்கு தகுதியும் உண்டாகும்னு சொல்லி அது பல காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். மற்ற இப்போ கடைசியாக நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம்டா நமக்கு எதில் நமக்கு தெளிந்து புத்தி வேணும்னு சொல்லி அதான் நாலாவது காரியம் கடந்த முறை பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால் அஞ்சாவது காரியம் ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்க. இப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கிற அஞ்சாவது காரியம் அதில் எது நமக்கு தெளிந்து புத்தி வேணும் என்றால், ஒருவில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருப்பதற்கு நமக்கு தெளிந்து புத்தி வேண்டும். ஆகவே இந்த ஊக்கமான அன்பெண்டா பாருங்க, அது எதை குறிக்கிறதுன்னு சொன்னா ஒரு ஆழமான அன்பை குறிக்கிறது. இன்றைக்கு பாருங்க, பலவிதமான அன்பு காணப்படும். மாயமான அன்பு இருக்கிறது, கள்ளத்தனமான அன்பு இருக்கிறது. ஸோ பலவிதமான அன்புகள் இருக்கு. ஆனால் ஊக்கமான அன்புன்னு சொன்னால் அது இன்னொரு மொழிபெயர்க்கு சொல்லப்பட்டிருக்குன்னா ஆழமான அன்பை அது காட்டுகிறது, ஆழமான அன்பு. அப்போ மாயமான அன்பும் இருக்கும், ஆழமான அன்பும் இருக்கும். பாருங்க, இந்த மாயமான அன்பு எப்படி இருக்கும் என்றால் அது மற்றவரிடத்தில் நன்மை எதிர்பார்த்து தான் அந்த அன்பு கூறுவார்கள். அந்த மாயமான அன்புள்ளவர்கள் மற்றவரிடத்தில் ஏதாவது ஒரு நன்மை எதிர்பார்த்து தான் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த மனிதர்களை அவர்கள் அன்பு கூறுவார்கள். மற்ற அந்த ஆழமான அன்பு எப்படி இருக்கும் என்றால் மற்றவரிடத்தில் எந்த நன்மையும் எதிர்பாராமல் அன்பு கூறுவது, அதுதான் அந்த ஆழமான அன்பு, அது ஊக்கமான அன்பு, அதன் அர்த்தம். அப்போ அது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இயேசுவிடத்தில் காணப்பட்ட அன்பு. அவர் பாருங்க, பிதாவான ஒரே பேரான குமாரனை நாம் இந்த உலகத்துக்கு அவர் அனுப்பினார், ஏன்னா நாம் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரே பேரான குமாரனத்தை அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாருன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தருடைய வார்த்தை. அதனால தான் பாருங்க, இதுதான் அந்த ஊக்கமான அன்பு, ஆழமான அன்பு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாயமான அன்பு தான் காணப்படுகிறது. இந்த கடைசி காலத்தில் இப்போ ஆகலும் மோசமாக போய்விட்டது. இந்த அன்பு பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த ஆழமான அன்பு அல்லது இந்த ஊக்கமான அன்பு வந்து இன்றைக்கு வந்து குடும்பங்களிலே பார்க்க முடியவில்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கமான அன்பு பார்க்க முடியலை. அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்குள் பார்க்கும்போது இந்த ஊக்கமான அன்பு பார்க்க முடியலை. பாருங்க, அப்போ அதனால் இந்த கடைசி நாட்களிலே பார்த்தீங்கன்னா அன்பு அதிகமாக வந்து குறைந்து கொண்டே போகிறது. அதான் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும்னு சொல்லி. அப்போ பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சும்மா சொல்லாது. பாருங்க, இன்றைக்கு வந்து அக்கிரமம் மிக பெருகி கொண்டு போகிறது. இப்போ பார்க்கும்போது மனிதர்களுடைய அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்து கொண்டு போகிறது. குடும்பங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே, சகோதரர்களுக்குள்ளே, சகோதரிகளுக்குள்ளே, பாருங்கள் சபைகளுக்குள்ளே, பாருங்கள் விசுவாசிகளுக்குள்ளே, ஊழியர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு வந்து இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கெல்லாம் ஒரு மாயமான அன்பு அதுதான் அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், அன்புள்ளவர்களாய் வந்து நடித்து நடிப்பது, ஸோ இதெல்லாம் அதிகமாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இந்த ஊக்கமான அன்பு எப்படி எனக்குள் வரும்? ஸோ அதுதான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். பாருங்கள், ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருடைய வசனத்தை கை கொள்கிறவிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும், நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். பாருங்க, அப்போ இந்த ஊக்கமான அன்பு எப்படி எனக்குள் அது வரும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, யாரெல்லாம் தேவனுடைய வசனத்தை கை கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த ஊக்கமான அன்பு வரும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அவருடைய வசனத்தை கை கொள்கிற தேவ அன்பு எப்படியாம் மெய்யாக பூரணப்பட்டிருக்குமாம். பாருங்க, அந்த அன்புல வந்து அரைவாசி அன்பு இருக்காது, பூரணப்பட்ட ஒரு அன்பு தான் அங்கு காணப்படும். அப்போ அதுக்கு மூல காரணம் என்னென்று சொன்னால், நானும் நீங்களும் வந்து தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதனால் தான் அந்த அன்பு வருகிறது. பாருங்க, அந்த ஊக்கமான அன்பு வந்து யாருக்கு வரும் என்று சொன்னால், யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை வந்து உண்மையாய் கை கொள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கமான அன்பு வரும்.
அப்போ அது வந்து நம்முடைய வாழ்க்கையிலே முதலாக தேவன் தேவனை நாங்கள் அன்பு கூறுவோம். அதை பூரண அன்பு தேவன் மேல் இருக்கும். அது அதன் பிரதிபலன் பார்த்தீங்கன்னா நாங்கள் மனுஷரையும் நாம் அன்பு கூறுவோம். அது மாயமான அன்பு அல்ல, அது வந்து உண்மையான அந்த அன்பாக அது காணப்படும். இன்றைக்கு மாயமான அன்பு தான் அதிகமாக நாம் எல்லா எல்லா இடத்திலும் நாங்கள் பார்க்கிறோம், மாயமான அன்பு. ஆனால் இந்த உண்மையான அன்பு எப்போ வரும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை கை கொள்ளும் போது தான் அந்த மாயமான அன்பு இல்லாமல் அது வந்து ஒரு ஊக்கமான ஒரு பூரணமான ஒரு அன்பு நமக்குள் வரும். அப்போ அந்த அன்பின் தானே நாம் சகோதரரை நாம் நேசிக்க முடியும். பாருங்க, அப்போ ஏனென்றால் அவனுக்குள் தேவனுடைய அன்பு பூர்ணப்பட்டிருக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய பார்த்தீங்க அந்த அன்பு வந்து எனக்குள் பூரணப்படும் போது நான் வந்து என்னோட இருக்க சகோதர சகோதரர் நேசிக்கக்கூடிய விதமாக எனக்கு அந்த இருதயம் உண்டாகும். பாரு, எனக்கு தீமை செய்தாலும் கூட அவர்களை அன்பு செலுத்த எனக்கு அந்த இருதயம் உண்டாகும். அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தெரியும், திருமணம் செய்கிறவர்கள் அவர்கள் அந்த காட்டில் வந்து அதிகமாக வசனத்தை எழுதுவார்கள். அதிகமாக நீங்கள் பார்த்துருக்கலாம். பாருங்கள், அதில் என்னென்னா ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டாம் வசனத்தில் இருக்கிற அந்த வசனத்தை அவர்கள் அந்த காட்டில் எழுதுவார்கள். அது என்ன எழுதியிருக்குன்னு சொன்னால், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் அன்பு ஒரு காலும் ஒழியாதுன்னு சொல்லி பாருங்கள். அநேக அந்த காட்டில் அந்த அந்த வசனத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ பாருங்கள், அந்த காட்டில் பார்க்கும்போது உண்மையை வாசிக்க நல்லா தான் இருக்குது அந்த காரியம். என்ன, அன்பு ஒரு காலும் ஒழியாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அநேக வந்து இளம் குடும்பங்கள் திருமணம் செய்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போய் கொண்டிருக்கிறது. சில பேர் பா சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அந்த அன் அந்த அன்பு காண முடியாமல் இருக்கிறது. ஓ பாருங்கள், சண்டையும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் பாரு பிரிவினைகளும் வந்து இன்றைக்கு இளம் குடும்பங்கள் மத்தியிலே இது காணக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்போ அவர்கள் திருமணம் திருமணம் செய்வதற்கு முன்பாக காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுதியிருக்க என்னவா அன்பு ஒரு காலம் ஒழியாதுன்னு சொல்லி, எல்லாம் சகிக்கும் சகலத்தையும் தாங்கும் என்று சொல்லி. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அன்பு வந்து சகலத்தையும் சகிக்க முடியாமல் போய்விட்டது. பாருங்கள், அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா முதல் நாங்கள் வாசித்தபடி தேவனுடைய வார்த்தையை வந்து குடும்பங்கள் கை கொள்வதில்லை. இன்றைக்கு அநேக குடும்பங்கள், அநேக இளம் குடும்பங்கள் திருமணம் செய்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அநேக குடும்பங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதில்லை. தனியாக காட்டில் மட்டும் போட்டால் அந்த பூரண அன்பு அதில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. பாருங்கள், அந்த அந்த அன்பு ஒழியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்போ ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்கிறதோ அப்போ தான் அந்த குடும்பத்திலே தேவனுடைய பூரண அன்பு வந்து குடி கொண்டிருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த மாயமான அன்பு இல்லாமல் என்ன நடந்தாலும் அது ஒருவருக்கு ஒரு சகித்து ஒருவருக்கு ஒரு தாங்கி பாருங்க, அந்த அன்பு வந்து சகலத்தையும் தாங்கி கொண்டு போகும். அதை எப்போ முடியும்னு சொன்னால் தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு குடும்பங்களும் கை கொள்ளும் போது தான் தேவனுடைய அன்பு வந்து அந்த குடும்பங்களிலே அது பூரணப்படும்.
அப்போ பாருங்க, அப்போ எந்த குடும்பம் தேவனுடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த குடும்பத்திலே தான் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பு வந்து குடிக்கொண்டிருக்கும். அப்போ அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் தான். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் இல்லை. பிரச்சனைகள் இருக்கும் தான், ச வாக்குவாதங்கள் வரும் தான். ஆனாலும் கூட தேவனுடைய அன்பு அந்த குடும்பத்திலே பூரணப்பட்டிருக்கிறபடியினால் அந்த அன்பு என்ன செய்யுமெண்டா மன்னிக்கும். அந்த அன்பு என்ன செய்யுமெண்டா சகிக்கும். அந்த அன்பு என்ன செய்யுமெண்டா ஒருவருக்கொருவர் தாங்கும். அதுதான் அந்த தேவனுடைய அன்பு. அப்போ அந்த அன்பு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குடும்பங்களிலே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களிலே அந்த அன்பு இல்லை. ஏனென்றால் குடும்பங்கள் வந்து இன்றைக்கு உலக காரியத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். உலக மேன்மைகளுக்காக, உலக காரியங்களுக்காக பணம் சம்பாதிப்பது, பார்த்தீங்க வீடு வாங்குவது, பொருட்கள் வாங்குவது. ஸோ அதில் தான் அந்த குடும்பங்கள் ஃபோக்கஸ் பண்ணுகிறது ஒழிய, ஆனால் குடும்பமாக தேவனுடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சிந்திப்பதில்லை. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ பாருங்க, அப்போ ஆண்டவருடைய வார்த்தையின்படி எந்த ஒரு குடும்பம் வந்து தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறதோ, தேவனுடைய வார்த்தையை கை கொள்கிறதோ, அந்த குடும்பத்தில் தான் தேவனுடைய அன்பு வந்து தங்கியிருக்கும். ஆகவே அடுத்த முறை தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.